ஆமா, விஜய் ஆதரிக்கிறேன், அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு இணையதளத்துல பயங்கர வைரலா பேசப்பட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ரஜினியை சந்திச்சதும் உண்மைதான், நட்பின் அடிப்படையில சந்திக்கிறேன், இதுக்கு மேல வேற என்ன வேணும் அப்படின்னு யாரை யாரெல்லாம் ஒரு மீட் பண்ணியிருந்தாரோ அந்த எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. இன்னைக்கான பிரஸ் மீட்ல Annamalai அவர்களுடைய லேட்டஸ்டான விஷயங்கள் என்ன, அப்படியே வந்து அதையும் ஒரு பெரிய அளவுல வைரலா கொண்டு போயிட்டு பேசும் அளவுக்கு இருக்கிற சர்ச்சைக்குரிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போறேன். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ that வீடியோக்குள்ள என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. Annamalai அவர்களுடைய பிரஸ் மீட் அப்படின்னாவே பல பேருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Annamalai ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா I love Annamalai அப்படின்னு அவருக்காக ஒரு ரெட் ஹாட் டீன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எவ்வளவு பேருக்கு அவரை பிடிக்குதுன்னு பாப்போமா? அவருடைய ஃபுல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்டார்டிங் வந்து விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறதும் பரப்புரை அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு வைரலா இன்னைய தேதிக்கு அரசியல் வட்டாரங்களுக்குள்ள பேசப்படுது அப்படிங்கிறது எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம்தான். சோ எல்லாரும் அலறிக்கிட்டு அரண்டுகிட்டு பேசிக்கிட்டே தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷியோரா இன்னைக்கு வரைக்கும் பயங்கர ஸ்பீச்சா போயிட்டு இருக்குங்க. இதுல Annamalai அவர்கள் கிட்ட கேட்க போற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய பரப்புரை அப்போ அவர் பேசின ஒரு விஷயம், முதலீடு வெளிநாட்டுல போயிட்டு நீங்க முதலீட்டாளர்களை கொண்டு வரலாம், வெளிநாட்டுக்கு போனீங்களா இல்ல வெளிநாட்டுல முதலீடா அப்படிங்கிற ஒரு கேள்வியை விஜய் அவர்கள் வச்சிருந்தாரு. இந்த ஒரு கேள்வி அப்படிங்கறத இப்போ ஸ்டாலின் அவர்களை தூங்க விடாம உறுத்துக்கிட்டே இருக்கு. இதை எல்லாரும் கேக்குறாங்க, என்னங்க ஆச்சு, என்னங்க உண்மையாவா விஜய் இப்படி எல்லாம் கேக்குறாரே, அதுக்கு நீங்க வெள்ளை அறிக்கை ஒண்ணு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்க பேசும் வகையில எல்லாமே மாறுமா, இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படிங்கிற கேள்விகளும் அங்க நிலவப்படுது. சோ இந்த ஒரு சூழ்நிலையை எப்படி கையாள போறாரு, இதை எப்படிதான் ஒரு டேக்கிள் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு கூடுதல் கேள்வி எல்லார் மனக்குள்ளயும் ஓடுதுல. சோ Annamalai இதுக்கு முன்னாடியே கேட்ட சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல போயிட்டு முதலீடுகள் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா அத மத்திய அரசாங்கம் பாத்துக்கும். சரி ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்ல. மோடிஜி வந்துட்டு குஜராத்ல முதலமைச்சரா இருக்கும் போதும் நிறைய வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கறதெல்லாம் போயிட்டு வந்தாரு. போகலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வரட்டும், ஜாலியா போய் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வரட்டும், முதலீட்டாளர்கள் கிட்ட பேசிட்டு கூட வரட்டும், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நான் இதற்காக போனேன், இதெல்லாம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கையை மட்டும் கொண்டு வந்து கொடுக்கறதுல என்ன குறைஞ்சிட போறாரு, என்ன பெரிய பிரச்சனை ஆயிட போகுது அப்படிங்கறத ரொம்ப அழுத்தம் திருத்தமா இன்னைய தேதி வரைக்கும் Annamalai அவர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இதற்கான விடை திமுக அரசாங்கம் சைட்ல இருந்து வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய பூஜ்ஜியம் மட்டும்தான். ஏங்க வெள்ளை அறிக்கை கேக்குறாங்க, என்னங்க பதில் சொல்லுவீங்க அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்கப்படுது. பட் அவரு அங்க சொல்ற விஷயம் என்ன தெரியுமா, ஆஹ் வெள்ளை அறிக்கை அது வந்து அதெல்லாம் ஒரு மாண்பே கிடையாது, அது ஒரு மரபே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை சொல்லி அங்க இருந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாரு. சோ இதே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளும் கட்சியா இருக்கும் போது இந்த ஒரு பேச்சு, அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, எப்ப பார்த்தாலும் ஜெயலலிதா அம்மையார் ஃபாரின் போறேன், அங்க போறேன், இங்க போறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு வராங்க. இவங்க போயிட்டு வர்றதுக்கு வெள்ளை அறிக்கையை கொடுக்கணும் இல்லையா, வெள்ளை அறிக்கை இருந்தா மட்டும்தானே என்னெல்லாம் பண்ணிருக்காங்க, முதலீட்டாளர்கள் எங்க வராங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். என்னங்க வெள்ளை அறிக்கை எங்க கேட்டா பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டவங்க இன்னைக்கு இது மரபு இல்ல, இது ஒரு மாண்பு இல்ல அப்படின்னு சொல்றாங்கன்னா அங்க நிலவப்படுற அரசியல் களம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்கு அப்படிங்கிற கேள்வி பயங்கரமா இருக்கு. சரி, ஓகே, இதை வந்து ஆஹ் இதுக்குதான் வந்து என்ன சொல்றாரு Annamalai அவர்கள்லாம், கரெக்டான கேள்வி விஜய் அவர்கள் கேட்டது கரெக்ட். இதை வந்து மறுத்து பேசுறதுக்கோ, அவர் ஏன் அப்படி பேசினாரு அப்படின்னு கோபப்படுறதுக்கோ, அவர் பேசுறது தவறுன்னு சொல்றதுக்கோ அங்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா திமுகவினுடைய வரலாறு இதை பெருசா வந்து சாதிச்சு காமிச்சிருக்காங்க. போவாங்க வருவாங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. லாஸ்டா தனியாவே பிளைட் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. சோ இதை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு மனுஷங்க வரணும், நம்மள மாதிரி இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு வலிக்கும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்றாரு. சோ இதன் அடிப்படையில விஜய் அவர்களை பெரிய அளவுல நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்ன வார்த்தை ரொம்ப பெரிய உற்சாகம் தாவேக்காவினருக்கும் கிடைச்சிருக்கு. என்ன காரணம்? Annamalai சொன்னா என்ன அவங்களுக்கு சந்தோஷம்னா, மிக அதிகமான இளைஞர்கள் பட்டாளம் அப்படிங்கிறவங்க Annamalai அவர்களுக்கான சப்போர்ட்டர்ஸும் இப்ப தாவேக்காவில இருக்காங்க. Annamalai யினுடைய ஃபுல் எஃபிஷியன்சி அப்படிங்கிறது பாஜகவுல இருந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கிற நபர்கள் இவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. போகும் போக்கெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த கட்டமா டிடிவி தினகரன் அவர்களை போயிட்டு பாத்தீங்களே, அது என்னங்க, அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள்கிட்ட கேக்குறாங்க. அதற்கு Annamalai அவர்கள் சொல்லக்கூடிய பதில், நான் வந்து நட்பின் அடிப்படையில தான் பார்த்தேன். அவர் வந்து வெளி ஊர்ல இருக்கும் போதுதான், நிறைய இடங்கள்ல இருக்கும் போதுதான் இந்த ஒரு ஒரு அறிக்கைகள் அப்படிங்கிறது விடப்பட்டுச்சு. சோ ஒரு ஒரு அறிக்கைகள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, அது எல்லாமே வெளிநாட்டுல இருக்கும் போது, சாரி வெளி ஊர்கள்ல இருக்கும் போது. சென்னை அவர் எப்ப வராரோ அப்ப அவரை மீட் பண்ணணும், பேசணும் அப்படிங்கறத நான் ஆல்ரெடி அவர்கிட்ட கேட்டு வச்சிருந்தேன். சோ அவர் சென்னை வந்திருக்காரு, அவரை பார்க்கணும் பேசணும் அப்படிங்கறதுலதான். சரி, திரும்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள வருவீங்களான்னு கேட்டீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஷோரன் அவரை இன்வைட் பண்ணியிருக்கேன், அவர் கண்டிப்பா வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆஹ் அரசியல்ல நிரந்தர எதிரி யாருமே கிடையாது, நிரந்தர நண்பர்களும் யாரும் கிடையாது. அவங்க எல்லாம் கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, டிசம்பர்ல ஷோரா நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அப்படிங்கறத சொல்றாரு. வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம், பொறுப்போமே. அண்ட் டிடிவி தினகரன் அவர்கள்கிட்டயும் நான் பேசுவேன், ஓபிஎஸ் அவர்களையும் கண்டிப்பா நான் கூப்பிடுவேன், அவரையும் நான் உள்ள கூப்பிடுறதுக்கு முழு மனசோட இருக்கேன். Because ஊடகங்கள் நாளைக்கு நீங்க சொல்லிடக்கூடாதுங்க, நீங்க இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிருந்தா நல்லா இருக்கும், நீ இன்னும் கொஞ்சம் அழுத்தமா அவரை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும், அவங்க வந்திருப்பாங்க, நீங்க வந்து அவங்கள பரிசீலனையே பண்ணல, அவங்கள மதிக்கல, இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க நாளைக்கு எங்களை சொல்லிடக்கூடாது. அதற்கான வேலைகளையும் கண்டிப்பா நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் சொன்ன அந்த விஷயம் பரபரப்பா கொடுத்திருக்கு. அடுத்த கட்டமா ரஜினி அவர்களை போய் பாக்குறீங்களாமே, என்னங்க அரசியல் கொண்டு வர போறீங்களா Annamalai, சொல்லவே இல்லையா அப்படின்னும் போது, சி நான் வந்து அரசியல்வாதிகளை பார்க்க போறேன் அப்படின்னா நான் உங்ககிட்ட பெர்மிஷனா இந்த மாதிரிங்க போறேன் அப்படின்ற இன்டிமேஷனை கொடுத்துட்டு போறேன்.
ஆனா என்னுடைய பர்சனலா நான் போயிட்டு சில பேரை சில நபர்களை பார்க்கணும் அப்படின்னா நான் எதுக்காக உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு போகணும்? இது நட்பின் அடிப்படையில நான் பாக்குறது. ஒரு மாசத்துக்கு ஒரு முறையில இருந்து ரெண்டு முறையாவது நான் ரஜினிகாந்த் அவர்களை பாத்துருவேன். அவர் வந்து ஒரு சினிமா துறையில ஒரு பெரிய ஆளு. அண்ட் வந்து எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அந்த ஆன்மீகவாதம் இருக்கு இல்லையா, இதுல இங்க போய் யோகா பண்ணு, அந்த கோவில் சிறந்தது, இப்படி இப்படின்னு நாங்க ஆன்மீகத்தை பத்தி நிறைய நேரம் பேசிப்போம். சோ இந்த மாதிரியான ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு கனெக்ஷன் எங்க ரெண்டு பேருக்குள்ளயும் இருக்கு. ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது நான் பாத்துருவேன், பேசிடுவேன். அது அதெல்லாம் போய் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு இருந்தா எப்படி? அவரும் வந்து ரொம்ப பாசமா என்கிட்ட இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்றதெல்லாம் சொல்லுவாருன்ற மாதிரி Annamalai போட்டு உடைக்கிறாரு. சோ நான் எங்க வேணா போவேன், எல்லாத்தையும் நோட் பண்ணீங்கன்னா எப்படி அப்படிங்கிற கேள்விதான் அவரு கேக்குறாரு. அடுத்த கட்டமா அப்பாவும் வந்து நிறைய விமர்சனங்கள் அவரு இப்ப வந்து தவெக மேல வச்சிட்டு இருக்காரு. சாரா சிஎம் சாரா எப்படி அவர் அப்படி சொல்லலாம், விஜய் அவர்கள் சொன்னதுல ஏதோ ஒரு திமிரு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருந்தாரு. தாவேக்கானவர் அவருக்கான ரிப்ளைஸை கொடுத்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில Annamalai அவர்கள் கிட்ட கேட்கப்படுது, அப்பாவும் வந்து நிறைய திமுகவுக்கு ரொம்ப ஆதரவா இருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கும் போது ஆல்ரெடி காண்டுல இருக்கிறவரு Annamalai. என்ன காரணம்னா, ஒரு சட்டப்பேரவையில ஒரு ஸ்பீக்கரா ஆஹ் சபாநாயகரா உட்கார்ந்து இருக்கிற அப்பாவு அவர்கள் எல்லா கட்சிக்கும் பொதுவான ஒரு நபரா இருக்கணும். ஆனா ஆளுங்கட்சிக்கு தான் நான் வந்து பொதுவா பேசுவேன், ஆளுங்கட்சிக்காக மட்டும்தான் என்னுடைய சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி யாராவது பாஜகவினர் எழுத்து பேச ஆரம்பிச்சாவே உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அவங்களை அமுக்கி விட்டுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்றாரு. அவர் வந்து ஒரு சபாநாயகரா எல்லாருக்கும் பொதுவானவர்லாம் அவர் கிடையவே கிடையாது. திமுகவுக்கு தான் முழுசா இருக்கிறாரு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் பயங்கரமா சொல்றாரு. சோ ஆஹ் விஜய் அவர்கள் வந்து பிஜேபியினுடைய போபியா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல, அதெல்லாம் முற்றிலும் தவறு. அவங்க அவங்களுடைய வாயை வச்சு அவங்க அவங்க பேசிப்பாங்க. பாஜக வாடகை வாய் எடுத்துட்டு போயிட்டு அவங்க கிட்ட கொடுக்கணும், மத்தவங்க கிட்ட கொடுத்து பேச வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் அமையாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப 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 தெளிவா Annamalai அவர்கள் எல்லாருக்கும் புரிய வச்சிருக்கிறாரு. இது பெரிய அளவுல வெடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ட்ரெண்டிங்ல நிறைய பேர் பேசக்கூடிய கேட்கக்கூடிய இந்த ஒரு டூ த்ரீ டேஸ் Annamalai அவர்களை காணுமே, எங்க போனாருன்னு தெரியலையே அப்படின்னு விரக்தியில இருந்தவர்கள் நிறைய பேர் அதை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன், பாஜகவை இந்த அளவுக்கு வந்து Annamalai தூரம் வைக்கிறீங்கல்ல, உங்களுக்கான ஒரு பாத்தீங்களா தேவையா அப்படின்னு கேட்கும் அளவுக்கு திண்டுக்கல்ல நடந்த அந்த ஒரு மீட்டிங் அண்ட் நெக்ஸ்ட் வேற ஒரு ஊர், அந்த ஊரை பேரு நான் மறந்துட்டேன், பட் மோடி அவர்களுடைய பேரை வச்சு மோடியின் தொழில் மகள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் ஒரு பேரெல்லாம் வச்சு நிறைய நபர்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நடந்துச்சு. ஸோ நடந்துச்சு, கூட்டம் வந்துச்சானீங்கன்னா இல்ல. இதுவே Annamalai அவர்கள் கேரளா போயிருக்காருங்க, நம்ம தமிழ்நாடெல்லாம் கிடையாது, கேரளா போயிருக்காரு. கேரளாவுல ஆஹ் சபரிமலைக்காக அந்த கோவில் பக்தர்கள் எல்லாம் பார்த்து பேசுற ஒரு நிகழ்ச்சி, அது ஒரு நிகழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். அங்க போறாரு. அங்க Annamalai அவர்களுடைய கோஷம் எங்க கேரளாவில Annamalai அவர்களுக்கான கோஷம் அப்படிங்கிறது செம்ம வைரல். இன்னைக்கு அவ்வளோ பேரும் அவ்வளோ அளவுக்கு அவ்வளோ ஆஹ் செம்ம லவுடரா கத்துறாங்க. அந்த அதை பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் நம்மளுக்கே வருது. டேய், இவ்வளோ பெரிய மனுஷன்பா, அவர் எப்படி நீங்க தூரமா தள்ளிட்டு நீங்க மீட்டிங் என்ன வைக்கிறேன் அதை பண்றேன் Annamalai இல்லாம அதை நடத்திடுவோம் அதை நடத்துறோம்னா முடியுமா? பாருங்க அவருடைய பவரை. Annamalai வாழ்க அப்படிங்கிற ஒரு கோஷமும் Annamalai Annamalai ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு Annamalai க்கான ஒரு கோஷம் அப்படிங்கிறதும் Annamalai க்கான ஒரு கூட்டம் அப்படிங்கிறதும் மிக அதிக அளவுல இன்றைய தேதிக்கு வருது. இது பாஜகவுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னா பாஜக Annamalai சாதகமா எடுத்துக்கிட்டா இருக்கும், இல்லை அப்படின்னா பாஜகவுக்கே இது ஒரு பெரும் இழப்பா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. சரி, இப்போ ஒரு டவுட் வரும், அப்போ தனி கட்சியா அப்படின்னு. சான்ஸே கிடையாது. மோஸ்ட்லி அவர் வெளில வந்து தனியா கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு அவ்வளோ ஃபண்டை ரெடி பண்ணி இவ்வளோ பண்ணணும்னா அதெல்லாம் கோடி கோடி கோடியில போகும். அதெல்லாம் அவரால் முடியாது. அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஜீரோ தான். ஸோ தனி கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாங்களே என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவர் சொல்றது ஆரம்பிச்சா சொல்றேன் நண்பா அப்படிங்கிறாரு. இதுலயே தெரிஞ்சிருச்சு சும்மா மொக்க மாட்டுறதான், வெளியில சுத்துற ரூமர்ஸ் தான் அப்படின்னு. அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனே கூட நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.